பெய்த கனமழையின் காரணமாக தென் மாவட்டங்கள் முழுவதுமே பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக விளாத்திகுளம் பகுதியில் மானாவாரி விவசாயம் தான் இங்குள்ள விவசாயிகள் விவசாயம் செய்து வராங்க. இங்கே வந்து கம்பு, சோளம், உளுந்து, பாசி, மிளகாயின்னு பயிரிட்டு வராங்க. இப்போ கனமழையினால் இங்கே உள்ள ஆறு குளங்கள்லாம் நிரம்பி காற்றாற்று வெள்ளம் போல் வந்ததுனால எல்லா விவசாய நிலங்களுமே ஃபுல்லாக பயிர் ஃபுல்லாக மூழ்கிருச்சு. இந்த பயிரோட நிலைமை பாருங்கள், பயிர் கருகி வேர் அழுகி விளைச்சலுக்கு தயாராக இருந்த எல்லாமே இது போச்சு. இதே மாதிரி கம்பு வந்து பொதியை கட்டி விளைச்சலுக்கு தை மாதம் அறுவடை செய்யலாம்னு காத்துக்கிற நேரத்தில் இப்போ வந்து சாஞ்சி அது இல்லாமல் ரொம்ப போயிட்டு இது வந்து தமிழக அரசு உடனடியாக கவனிக்கணும். இது வரைக்கும் எந்த ஒரு வேளாண் துறை அதிகாரிகளும் இதை ஆய்வு செய்ய வரலை. இதை வந்து அதே மாதிரி முதல்வர் அறிவிச்சிருக்கிற வந்து நிவாரணம் வந்து 7410லேருந்து இப்போ 8500 ரூபாங்கிறது ஹெக்டேருக்கு அறிவிச்சிருக்கிறது. இது விவசாயிகளை பெரிதும் பாதிக்கிறது. ஒரு ஏக்கருக்கு வந்து விவசாயிகள் வந்து ஒரு 30,000 ரூபா வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம். 30,000 ரூபா செலவு பண்ண இடத்துக்கு வந்து ஒரு ஹெக்டேருக்கு வந்து 8500 ரூபாங்கிறது இது தகுந்த இழப்பீடாக இல்லை. இதை மறுபரிசீலனை செஞ்சு ஏக்கருக்கு 25,000 ரூபாவது இழப்பீடு வழங்குங்கிறத தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.